ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான கன்சிடென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வருமா? First question. Question number ரெண்டு, ஸோ பிசி அந்த ஓவரால் ரிசல்ட் வருமா? கொஸ்டின் நம்பர் ரெண்டு. கொஸ்டின் நம்பர் மூணு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்த எஸ்ஐக்காக எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, எப்போ வந்து ட்ரைனிங் சென்டர் போவாங்க அப்படின்னு மூணு கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ இந்த மூணு கொஸ்டினான பதிலுக்காக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த ஜூன் மாதம் ஆயிடுச்சு. டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜூன் மாதம் எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் போட போறேன்னு சொன்னாங்க. ஷுவராக பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் போட்டுருவாங்க. ஏன்னா நடந்து முடிந்த மக்களவை தேர்தல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது நாளைக்கு வந்து பார்த்தோன்னா சண்டே வந்து குரூப் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தான் அவங்க டிசிஷன் எடுக்க போகிறாங்க. ஏன்னா நேற்று ஒரு மெமரண்டம் பாஸ் பண்ணியிருந்தாங்க. So Amudha I A S officer chief secretary office வந்து பார்த்தோன்னா கொடுத்துருந்தாங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி உங்கள் சைடில் பார்த்தோன்னா உங்களுடைய முடிவுகள் இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுங்க, எஸ்ஐக்காக பார்த்தோன்னா அடுத்து மூவ் பண்ணுங்கன்றத டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் கூடிய விரைவில் பார்த்தோன்னா நமக்கு வந்து எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் போட்டுருவாங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிச்ச எஸ்ஐக்கே பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு சொன்ன பண்ணுவாங்க, பிஆர்எஸ் சென்டருக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ராபப்ளி ஸோ நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ செகண்ட் வீக் இப்போ போயிட்டு இருக்குது ஆன்கோயிங். ஸோ தேர்ட் வீக்ல என்ன ஆகிடும், உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கையில் கிடச்சிரும். அப்பாயின்மெண்ட் கையில் கிடச்சிக்கு அப்புறம் டேட் கொடுத்துருவாங்க. என்ன பண்ணுங்க, ஸோ நீங்கள் ப்ராபப்ளி பார்த்தோன்னா பிஆர்எஸ் போகிறதுக்கு ரெடி ஆயிடுங்க அப்படின்றத நாங்கள் சொல்ல வரோம். அடுத்து பிசிஎன் ரிசல்ட் பிசிஎன் ரிசல்ட் பார்த்தோன்னா கண்டிப்பாக வித்தின் இந்த மந்த்துக்குள்ளே பப்ளிஷ் பண்ணிட்டு எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷனுமே போட போகிறாங்க. சரியா? ஸோ ஒருவேளை பிசிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேனாக்கா, ஸோ பிசிக்காக வெயிட் பண்ணாத, கண்டினியூ பண்ணா பண்ணு, அடுத்து எஸ்ஐ வரப்போகுது. ஸோ அதுக்கான எக்ஸாமுக்காக பார்த்தோன்னா காலத்தை விரயம் செய்யாமல் பயன்படுத்தி என்ன பண்ணுங்க, வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஸோ எஸ்ஐயா நீங்கள் வந்து சார்ஜ் எடுத்துக்கிறவங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பாக நான் வந்து இதை பார்க்குறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னாக்கா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐக்காக பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகளும் ஸ்டார்ட் புதிய வகுப்புகளும் ஸ்டார்ட் ஆகுது. எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ நம்முடைய சிறப்பம்சம் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாணவனுக்கும் தனி கவனம். ஸோ ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கோனாக்கா திடீர்னு தம்பி உங்களுக்கு என்ன புரியல ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு தனியை கவனம் செலுத்தி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டீச் பண்ணால் பிடிக்கும், ஸோ என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, ஏன் புரியலன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக கவனம் எடுத்து ஸ்பெஷல் கேர் பண்ணி நம்மளுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கணும். என்ன பண்ணுவோம், ஸோ உங்களுக்கு வந்து இப்போ கொடுக்குறோம் தரமான பயிற்சி தொகுதி புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எஸ்ஐபிஎஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னா நம்ம எழுதின மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாகவே கொஸ்டின் வந்து இடம் பெற்றிருந்தது. ரொம்ப எளிமையாக எழுதிருக்கும் படிக்கிறதுக்கு. சரி, அடுத்து அனுபவமிக்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ நான் எடுக்க போகிறேன், எஸ்எஸ் சார் எடுக்க போறாரு. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் பண்ணால் வந்துனாக்கா மேம் உங்களும் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சப்ஜெக்டை செக்ரேட் பண்ண பண்ண போகிறாங்க. பர்ஃபெக்டாக கிளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எடுப்பாங்க. அடுத்து தினசரி ஸ்பாட் டெஸ்ட். ஸோ காலையில் கிளாஸ் என்ன நடத்துகிறாங்களோ அது டெய்லியும் பார்த்தோன்னா மதியம் என்ன பண்ணுவாங்க, ஸ்பாட் டெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ காலையில் நடத்த போகிறத மதியம் நீ படிக்க போகிற, அது மட்டும் இல்லாமல் பேரலல் என்ன பண்ண போகிறாங்க, தனியாக ஒரு டெஸ்ட் சீரிஸ் கொடுத்துட்டு வீக்லி டூ டெஸ்ட் என்ன பண்ண போகிறாங்க உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நைட்டில் ரிவிஷன் கிளாஸுமே உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து மென்டர் சிஸ்டம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, வேற என்ன இது என்ன அங்கேயே வந்து கூட ஒரு ஸ்டாஃப் போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் படிக்கணும், எப்படி படித்தா இது பண்ண முடியும். ஸோ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை ரொம்ப இதுவாக எடுத்துகிட்டு போகாம, ஸோ என்ன மாதிரி படிக்க போறீங்க, என்ன ஐடியாவில் படிக்கணும், என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிறாங்க, நீ எதை படித்தா போதுன்ற மாதிரி உனக்கு வந்து பார்த்தோன்னா மென்டலாக ப்ரெஷர் இல்லாமல் ஸோ மென்டல் சிஸ்டம் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கும் ஆள் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணும்னு நினைச்சாலும் சரி, நீங்கள் தொடர்புகள் தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா hostel available both boys and girls, ஆண்கள் மற்றும் பெண்களுக்காக விடுதி வசதி. மற்றும் இதில் சொல்ல மறந்துட்டாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெய்லிக்கும் ஈவினிங் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் வந்து பார்த்தோன்னா எப்பயோ கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரன்னிங்கு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கயிறு ஏற்றது வந்து பார்த்தோன்னா இப்போ ஆண் ஆண் வந்து பார்த்தோன்னாக்கா என்னது, ஸோ கைக்கு வந்து பார்த்தோன்னா பவர் பொசிஷனு. ஸோ ஏன்னா அப்போ தான் இது ஆண் பவர் இருந்தால் மட்டும்தான் ரோப் நல்லா ஏற முடியும். ஸோ லாங் ஜம்ப் பார்த்தோன்னா நீங்கள் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தால் தான் இந்த மூச்சு பிரீத் இன் பிரீத் அவுட்டுக்கு ப்ராக்டிஸு. ஸோ அப்புறம் ஹைட் கம்மியாக இருந்தால் தொங்குறது இது பண்ணுறது, ஸோ ஆன் ஸ்ட்ரென்த்தனிங்கு, ஸோ ரோப்பு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கேர்ள்ஸ் பால் த்ரோ பாலு, லாங் ஜம்ப்புக்கு ரன்னிங். ஸோ என்ன பண்ண போகிறோம், ஒரு ஃபுல் பேக்கேஜாக உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தோன்னா கிளாஸ் காலையில் பார்த்தோன்னா பத்து டு ஒன்றரை வரைக்கும் கிளாஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்தோன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, பாய்ஸ் கேர்ள்ஸ் சொல்லிட்டு தங்கி படிக்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, தனித்தனி விடுதி வசதி. முக்கியமான கான்செப்ட் இலவச விடுதி வசதி, ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா தினசரி ஸ்பாட் டெஸ்ட், காலையில் கிளாஸ் மதியம் டெஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நைட் கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்கும். சடன் நைட் கிளாஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன இது ஈவினிங் மார்னிங் ரெண்டு வேலையும் பார்த்தோன்னா ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு தான் கொடுப்பாங்க, சரியா? ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் பேட்சஸ், இது எல்லாமே சேர்ந்த ஒரே அகாடமி பார்த்தோன்னா வெற்றி தமிழ் போலீஸ் அகாடமி தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நான் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களை உருவாக்கிய அகாடமி வெற்றி தமிழ் போலீஸ் அகாடமி. ஸோ இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா தொடர்புகள் தொலைபேசி பார்த்தீங்கன்னா eight one triple two triple nine seven one, so eight six eight two nine eight five nine eight two. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ புதிய வகுப்புகள் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ ஏன்னா இருக்கிற மூணு மாதத்தை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பிரான்ச்சஸ் அவைலபிள் வந்து டே ஸ்காலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா so R R complex Vellore main road, நம்முடைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. ஸோ ஆக்சிஸ் பேங்க் பக்கத்தில் தான் நம்முடைய வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பிரான்ச் இருக்குது. ஸோ உங்களுக்கு விடுதி வசதியோடுமே பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one, சரிங்களா? ஸோ வாய்ப்பு ஒரு முறை தான் கதவு தட்டும், வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்துங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் கிடைக்காது. ஸோ சொல்லுவாங்கள்ல, இழந்து விட்ட வாழ்க்கை, பேசிய வார்த்தைகள், இதெல்லாம் அது போனால் திரும்ப எடுக்க முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அந்த வரிசையில் வாய்ப்புகளையும் சேர்த்துக்குங்க. இழந்த நாட்கள், ஸோ பேசிய வார்த்தை, கடந்த நாட்கள், இதெல்லாமே ரீகால் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டா அந்த வாய்ப்பு திரும்ப வருமானு தெரியாது. ஸோ வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.